வரலாற்றை திருத்தி எழுதும் திட்டமா அமைஞ்சிருக்கிறது தான் கலைஞர் மகளிர் உரிமை திட்டம். 1,30,00,000 பேருக்கு வழங்கக்கூடிய நிலையை உருவாக்கி இருக்கிறோம்.
Hello friends, welcome to Barathi Vizhigal. இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தோம்னா, ரொம்பவே சந்தோஷமான ஒரு விஷயந்தான் வெளியாகி இருக்கு. நம்ம எல்லாரும் எதிர்பார்த்துட்டு இருந்த பொங்கல் பரிசு தொகுப்பு பார்த்திங்கன்னா வெளியாகி இருக்கு. ஒவ்வொரு குடும்பத்துலேயும் ஜனவரி மாதம் பார்த்தீங்கன்னாக்கா கிட்டத்தட்ட 5000 ரூபாய் அளவுக்கு வந்துட்டு பொங்கல் பரிசு தொகை வந்துட்டு வரப்போகுது. அதோடு பார்த்தீங்கன்னா இந்த 5000 ரூபாயை ஒரு குடும்பத்தில் 2 பேர் வாங்குற வாய்ப்புகளும் இருக்குதுங்க. அதெல்லாம் என்ன அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். மேலும் பார்த்தீங்கன்னாக்கா விடுபட்ட மகளிர் 13 லட்சம் பேர் பார்த்தீங்கன்னாக்கா ஆன்லைனில் இப்போ விண்ணப்பிக்கிறது எப்படி அப்படின்ட்டு பார்த்தோம். அதுக்கு மேலும் பார்த்தீங்கன்னாக்கா இன்னும் நிறைய எளிமையான வழிமுறைகள் மூலயமா அவங்க வந்துட்டு விடுபட்ட பெண்கள் அனைவருக்கும் மகளிர் உரிமை தொகை கிடைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு மேலும் சில வழிமுறைகளை வந்து அரசாங்கம் வந்துட்டு அறிவிச்சிருக்காங்க. அதெல்லாம் என்னென்ன அப்படின்னு சொல்லிட்டு ஸ்டெப் பை ஸ்டெப்பாக இந்த வீடியோவில் பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். அதனால வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைம் நம்ம சேனலை பார்க்குறீங்க அப்படின்னாக்கா மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ நம்ம வீடியோ போட்டோம் அப்படின்னா உடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும் ஃப்ரெண்ட்ஸ். வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். முதல்ல விடுபட்ட பெண்களுக்கு வந்துட்டு மகளிர் உரிமை தொகை வாங்குறதுக்கான வாய்ப்புகள் வந்துட்டு தமிழக அரசு வந்து தொடங்கி வச்சிருந்தாங்க. கிட்டத்தட்ட 30 லட்சம் ஃபார்ம்ல 17 லட்சம் பெண்களுக்கு தான் மகளிர் உரிமை தொகை டிசம்பர் மாதம் 12ஆம் தேதியிலேருந்து 15ஆம் தேதி வரைக்கும் அவங்கவுங்க அக்கௌண்ட்டில் வர வச்சுருந்தாங்கன்னு நமக்கு தெரியும். மீதம் இருக்கிற பெண்கள்லாம் பார்த்தீங்கன்னாக்கா மகளிர் உரிமை தொகை வராததுக்கான முறையான காரணமும் அவங்களுக்கு சொல்லலை, மெசேஜும் போகலை. அதை பற்றின அரசாங்க கிட்ட இருந்து எந்த தகவலும் கிடைக்கல அப்படின்னு சொல்லிட்டு நமக்கு மகளிர் உரிமை தொகை வருமா வராதா அப்படின்னு சொல்லிட்டு எதிர்பார்த்துருக்கும் போது தான் முதல்வர் என்ன சொல்லியிருந்தாங்க, யார் யாரெல்லாம் விடுபட்டு இருந்தீங்களோ அவங்களாம் மேல்முறையீடு பண்ணலாம், மேல்முறையீடு பட்டால் தகுதி உள்ள அனைவருக்கும் மகளிர் உரிமை தொகை கொடுப்போம் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அதுக்கு தாசில்தார் ஆஃபீஸில் போயிட்டு நீங்கள் அப்ளை பண்ணுங்க, மேல்முறையீடு பண்ணுங்க அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஆனால் தாசில்தார் ஆஃபீஸில் பார்த்தீங்கன்னா சரியான எந்த ரெஸ்பான்ஸும் கொடுக்கலன்னு சொல்லிட்டு மக்கள் எல்லாருமே வந்துட்டு கம்ப்ளைண்ட் பண்ணிட்டு இருந்தாங்க. அதை தொடர்ந்து ஆன்லைன்லேயே நீங்கள் வந்துட்டு எப்படி விண்ணப்பிக்கிறது, ஆன்லைனில் விண்ணப்பிக்கிறதுக்கான வழிமுறைகள் எல்லாமே நம்ம வீடியோவில் டீட்டெயில்ஸாக போட்டோம். அதோட பார்த்தீங்கன்னா வாட்ஸ்அப் நம்பரும் கொடுத்துருந்தோம். சிஎம் ஹெல்ப்லைனுக்கும் ஃபோன் பண்ணுங்கன்னு சொல்லியிருந்தோம். இதை தவிர்த்து புதுசாக பார்த்தீங்கன்னாக்கா இப்போ QR கோடும் வந்துட்டு அறிமுகப்படுத்தியிருக்காங்க. இந்த QR கோடு மூலயமா கூட உங்களோட தகவலை வந்து நீங்கள் தெரிவிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. அதனால நீங்கள் அடுத்த மாதம் வர ஜனவரி மாதம் பார்த்தீங்கன்னாக்கா பொங்கல் பரிசு தொகுப்போடு சேர்த்து மகளிர் உரிமை தொகையையும் பார்த்தீங்கன்னா உயர்த்தி தருவோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதனால மகளிர் உரிமை தொகை 1000 ரூபாயிலிருந்து 1500 ரூபாயா இல்லை 2000 ரூபாயா வந்துட்டு பொங்கலுக்கு வந்து கொடுக்கறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அத்தோட பொங்கல் பரிசாக பார்த்தீங்கன்னாக்கா நம்ம எல்லாருமே எதிர்பார்த்துட்டு இருந்த பொங்கல் பரிசு 3000 ரூபாய் வந்துட்டு கட்டாயம் மகளிர் உரிமை தொகையோட சேர்த்து பொங்கல் பரிசாக கொடுப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஜனவரி மாதம் தகவல் வெளியாகி இருக்குங்க.
ஏற்கனவே நான் சொல்லியிருந்தேன், கட்டாயம் பார்த்தீங்கன்னா 3000லேருந்து 4000 கொடுக்கறத வந்துட்டு நம்ம எதிர்பார்க்கலாம். ஏன்னா முதல்வர் அவர்கள் சொல்லியிருந்தாங்க, இது வரைக்கும் எதிர்பார்க்காத பொங்கல் பரிசு தொகையை நீங்கள் எதிர்பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஏற்கனவே எடப்பாடி சார் தான் பார்த்தீங்கன்னாக்கா பொங்கல் பரிசு தொகையாக 2500 ரூபாய், அது கூட பொங்கல் பரிசு தொகுப்பும் சேர்த்து கொடுத்தாங்க. இப்போது அதை விட அதிகமாக அப்படின்னாக்கா நம்ம 3000லேருந்து 3500 ரூபாய் வரைக்கும் எதிர்பார்க்கலாம் அப்படின்னு சொல்லியிருந்தீங்க. ஆனால் 3000 ரூபாய் தான் பார்த்தீங்கன்னாக்கா கொடுக்க போகிறதா வந்து சொல்லியிருக்காங்க. 3000 ரூபாயோட சேர்த்து பார்த்தீங்கன்னா பொங்கல் பரிசு தொகுப்பு பச்சரிசி, சர்க்கரை, கரும்பு, ஒரு முழு நீள கரும்பு வந்து கொடுக்குறாங்க. இது கூட திராட்சை, முந்திரி வந்து கொடுக்குறாங்களா இல்லையா அப்படின்றது இன்னும் முடிவு ஆகலைங்க. அது வரும் அப்படின்னாக்கா அதில் பார்த்தீங்கன்னா நம்ம அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். இந்த பொங்கல் பரிசு தொகுப்புக்கான டோக்கன் பார்த்தீங்கன்னா வர ஜனவரி மாதம் முதல் வாரத்துலேருந்து வீடு வீடாக போயிட்டு வழங்குறதா சொல்லியிருக்காங்க. நீங்கள் வந்துட்டு அங்கே ரேஷன் கடையில் கூட்டத்தை தவிர்க்கணும் அப்படின்றதுக்காக யார் யார் என்னென்னைக்கு வரணும் அப்படின்னு சொல்லிட்டு ரேஷன் கடை நம்பர், ரேஷன் கார்டோட நம்பர் வரிசை பிரகாரம் பார்த்தீங்கன்னாக்கா வீடு வீடாக வந்து டோக்கன் கொடுப்பாங்க. அந்த டோக்கனுக்கு எந்த டேட்டு போட்டிருக்காங்களோ அன்னைக்கு நீங்கள் கூட்டம் நெரிசல் இல்லாமல் ரேஷன் கடையில் போயிட்டு அந்த பணத்தையும் பொங்கல் பரிசு தொகுப்பையும் வாங்கிட்டு வந்துடலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஒரு நாளைக்கு கிட்டத்தட்ட 500 பேருக்கு தான் பார்த்தீங்கன்னா இந்த பரிசு தொகுப்பு ஒவ்வொரு ரேஷன் கடையிலும் கொடுப்பாங்க. அப்படின்றதுனால முதல் வாரிலே ஒரு 4-5 நாளுக்குள்ளேயே டோக்கன் குடிச்சு முடிஞ்சுட்டு அடுத்து வந்துட்டு ஒரு பொங்கலுக்கு ஒரு 8 தேதியிலேருந்து 15 தேதிக்குள்ளே எல்லாருக்கும் கொடுக்கணும் அப்படின்றதுனால 8ஆம் தேதிக்குள்ளேயே பார்த்தீங்கன்னாக்கா இந்த பொங்கல் பரிசு தொகுப்பையும் வித்து பணத்தையும் சேர்த்து கொடுக்குறாப்புல இருக்கும். அதனால இது வந்துட்டு ஒரு வீட்டில் 2 பேர் வாங்கலாம் அப்படின்னு நான் சொல்லியிருந்தேன். கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா பொங்கல் பரிசு தொகுப்பு ஒரு 3000 ரூபாய், மகளிர் உரிமை தொகை 1500 ரூபாயிலேருந்து 2000 ரூபாய் வரைக்கும் கொடுப்பாங்க. 5000 வரைக்கும் வரதுக்கான வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொல்லியிருந்தோம். ஆனால் கட்டாயம் பார்த்தீங்கன்னா பொங்கல் பரிசு தொகை 3000 ரூபாய் வரதுக்கான வாய்ப்பு. மகளிர் உரிமை தொகை ஜனவரி மாதம் உயர்த்தி 1500 ரூபாய் இல்லை 2000 ரூபாய் தராங்களா, இல்லை எலெக்ஷன் முடிஞ்சு உயர்த்தி தராங்களா அப்படின்ற தகவல் இன்னும் வெளியாகலைங்க. ஆனால் கட்டாயம் மகளிர் உரிமை தொகை உயர்த்தி தருவோம் அப்படின்னு சொல்லிட்டு முதல்வர் அவர்கள் வந்து அறிவிப்பு வெளியிட்டிருக்காங்க. இப்போ ஒரு குடும்பத்தில் 2 பேர் எப்படி வாங்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் சொல்லிடுறேன். இப்போ ஒரு குடும்பத்தில் ஆல்ரெடி நம்ம ஒரு ரேஷன் கார்டு வாங்கியிருப்போம். அவங்க வீட்டில் ஒரு 2 பிள்ளைங்க 2 பொண்ணுங்க அப்படி போல யாருன்னா இருந்தாங்க அப்படின்னாக்கா அவங்களுக்கு வந்து கல்யாணம் ஆகி இப்போ புது கார்டு வாங்கியிருப்பாங்க. அந்த புது கார்டு வாங்கினவங்களுக்குலாம் பொங்கல் பரிசு தொகுப்பு கொடுப்பாங்களா இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிங்கனாக்கா, நீங்கள் அந்த கார்டு வாங்கி குறைஞ்சபட்சம் ஒரு 4 மாதம் நீங்கள் ரேஷன் பொருட்கள் கண்டினியூஸாக வாங்கியிருந்தீங்க அப்படின்னா, ஒரு 4-5 மாதம் வாங்கிட்டீங்க அப்படின்னாக்கா நீங்களும் பார்த்தீங்கன்னா அந்த பொங்கல் பரிசு தொகை 3000 வித்து பரிசு தொகுப்பையும் சேர்த்து வாங்கலாம். ஒரு குடும்பத்தில் கிட்டத்தட்ட 10,000 ரூபாய் வரைக்கும் வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்குங்க. அதனால ஜனவரி மாதம் பொங்கலை வந்துட்டு ரொம்ப வந்து விமர்சையாக கொண்டாடி என்ஜாய் பண்ணலாம். இது வந்துட்டு எலெக்ஷன் வரப்போகிற சட்டமன்ற தேர்தலை முன்னிட்டு தான் இந்த மகளிர் உரிமை தொகையோட சேர்த்து பொங்கல் பரிசையும் அறிவிப்பிருக்காங்க. இது வந்துட்டு மக்களை கவர்றதுக்கான ஒரு வாய்ப்பு அப்படின்னு சொல்லிட்டு ஏற்கனவே எதிர்கட்சிகள் சொல்லிட்டு இருந்தாங்க. ஆனால் இது வந்துட்டு நம்ம முதல்வர் அவர்களுக்கு பொங்கல் பரிசு 3000 ரூபாய் கொடுக்கறது அப்படின்றது அவருக்கு வந்து மிகப்பெரிய ஒரு வெற்றி வாய்ப்பை தேடி கொடுக்கறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. அதே சமயத்தில் பார்த்தீங்கன்னா மகளிர் உரிமை தொகை மூலமா பல பெண்கள் வந்து ரொம்பவே கோபத்தில் இருக்காங்க. நம்ம ஏற்கனவே வீடியோலாம் பார்த்துருந்தோம், விமர்சனங்கள் அதிகமாக வந்துட்டு இருந்தது. இந்த மகளிர் உரிமை தொகையை பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 3 கோடி பெண்களை வந்துட்டு கழிச்சு கட்டிட்டு 1,30,00,000 பெண்களுக்கு தான் மகளிர் உரிமை தொகை கொடுக்குறாங்க. மீதம் இருக்கிற மொத்த ஓட்டுமே அவங்களுக்கு ஆப்போசிட்டாக போகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அதனால இப்போ எப்படி பொங்கல் பரிசு தொகுப்பை வந்துட்டு எல்லாருக்கும் ரேஷன் கார்டு வந்து வச்சிருக்க எல்லாருக்கும் சமமாக கொடுக்குறாங்களோ அதே போல் மகளிர் உரிமை தொகையையும் இந்த எந்தெந்த ரேஷன் கார்டில் வந்துட்டு எந்தெந்த ரேஷன் கார்டுக்கு வந்து பொங்கல் பரிசு கொடுக்குறாங்களோ அதே ரேஷன் கார்டுக்கு எல்லாருக்குமே பார்த்தீங்கன்னாக்கா மகளிர் உரிமை தொகையும் கொடுத்தாங்க அப்படின்னாக்கா கட்டாயம் அடுத்த வருஷம் பார்த்தீங்கன்னாக்கா டிஎம்கே வர்றதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. ஆனால் இப்போ இருக்கிற சூழ்நிலையில் பார்த்தீங்கன்னா நிறைய பேர் மாதம் மாதம் எனக்கு 1000 ரூபாய் வரல, அவங்களுக்கு வருது எனக்கு வரல அப்படின்ற கோவத்தில் தான் இருக்காங்க. ஏற்கனவே இந்த தேர்தலில் பார்த்தீங்கன்னாக்கா எப்பயுமே 2 கட்சி தான் வந்துட்டு போட்டி போடும். இப்போ 3வது கட்சியாக வந்துட்டு ஒன்று சேர்ந்துருக்காங்க அப்படின்றதுனால மும்முனை போட்டி நடக்குது அப்படின்றதுனால எல்லாருமே அவங்க அவங்களோட எலெக்ஷனுக்கு அறிவிப்புகள், சலுகைகள், அறிவிப்புகளை வந்து வெளியிட்டிருக்காங்க. ஏற்கனவே விஜய் சார் சொல்லியிருந்தாங்க, எல்லார் வீட்லேயும் கார் இருக்கணும், எல்லாருக்கும் கவர்மெண்ட் வேலை இருக்கணும், கட்டாயம் எல்லார் வீட்லேயும் பைக் இருக்கணும், இதெல்லாம் வந்துட்டு அவங்களோட நார்மலான ஒரு அடிப்படை வசதியை வந்துட்டு நாங்கள் நிறைவேற்றி கொடுப்போம் அப்படின்னு இருக்காங்க. அவ்வளோ பெரிய விஷயங்கள்லாம் வந்துட்டு நடக்கணும் அப்படின்றது ரொம்ப பெரிய செலவு, ரொம்ப பெரிய விஷயம். அந்த மாதிரி வந்துட்டு எலெக்ஷனுக்கு அறிக்கைகள் கொடுக்குறாங்க அப்படின்னாக்கா ஏற்கனவே இருக்கிற கட்சிகள்லாம் பார்த்தீங்கன்னாக்கா எப்படி வந்து நமக்கு சலுகைகள் கொடுப்பாங்க, அதனால மக்களை கவர்றதுக்கு என்னென்ன திட்டம் இருக்கோ அது எல்லாத்தையும் கொண்டு வருவாங்க அப்படின்னு நம்ம கட்டாயம் எதிர்பார்க்கலாம்.
இந்த பொங்கலை வந்துட்டு எல்லாரும் ரொம்ப சந்தோஷமா கொண்டாடுங்க. ஏன்னா பொங்கல் பரிசு தொகை 3000 ரூபாயோட பொங்கல் பரிசு தொகுப்பும் சேர்த்து கொடுப்பாங்க. அதனால எல்லாருக்குமே எந்த கஷ்டமும் இல்லாமல் ரொம்பவே விமர்சையாக வந்துட்டு இந்த பொங்கலை வந்து கொண்டாடலாம்.
அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்திருக்க தகவல் இவள் தான். டோக்கன் வந்துட்டு எப்போ கொடுக்குறாங்க அப்படின்றதையும் நான் சொல்லிட்டேன். அது வந்துட்டு அதிகாரப்பூர்வ அறிவிப்பு வரும்போது கட்டாயம் நான் உங்களுக்கு வீடியோ அப்லோட் பண்ணுறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னாக்கா மறக்காமல் வீடியோக்கு லைக் போடுங்க. அதோட ஃபஸ்ட் டைம் நம்ம சேனலை பார்க்குறீங்க அப்படின்னாக்கா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் இந்த மாதிரி பயனுள்ள வீடியோ போட்டோம் அப்படின்னா உடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். ஃப்ரெண்ட்ஸ், அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். Thank you.